Hi friends, welcome to Kanthi tips and craft channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாம் இன்றைக்கி வீடியோவில் பெண்களுக்கு ரொம்பவே உபயோகமான நிறைய காசை மிச்சப்படுத்துகிற சில tips தான் பார்க்க போகிறோம். இனிமே இது வேணான்னு தூக்கி போடுற நைட்டிகளை பயன்படுத்தி தான் அந்த tips பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இனிமே இது வேணான்னு தூக்கி போடுற பழைய நைட்டியை பயன்படுத்தி தான் இதெல்லாம் செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா Kanthi tips and craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1, நாம் நைட்டி எடுக்கும்பொழுது பாடி ஃபுல்லாக ஒரே டிசைனாக சின்ன சின்ன பூ போட்டது இல்லை வேறு ஏதாவது குட்டி குட்டியாக டிசைன் போட்டது அந்த மாதிரி எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த அக்கிள் டு அக்கிள் வந்து இதை கட் பண்ணி எடுத்துடணும். எடுத்துட்டா இந்த மாதிரி பீஸ் கிடைக்கும். இதில் வந்து நாம் 2 தலையணை உரை தைக்கலாம். பார்க்குறதுக்கு இன்டிஃப்ரெண்ட்டாக தெரியாது. ஏன்னா கடையிலேயே கூட நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னாக்கா குட்டி குட்டியாக பூ போட்டது டிசைன் போட்ட மாதிரிலாம் தலையணை உரை விற்கிது. அது ரொம்பவே காஸ்ட் ஆகுது. இது பாருங்கள், இது என்னுடைய இன்னொரு பழைய நைட்டியில் நான் தைச்ச தலையணை உரை. ஒரு நைட்டியில் வந்து 2 தலையணை உரை வருது. இது பாருங்கள், இதுவும் நைட்டியில் தைச்ச தலையணை உரை தான். ரொம்ப சின்னதாக இருக்குது தலையணை, ஆனால் லூஸாக இருக்குது. இது வேறு ஒரு தலைகானுடைய உரை தான். இப்போதைக்கு அவசரத்துக்கு இதை போட்டிருக்கேன். இதுவும் வந்து எனக்கு 2 தலையணை உரை கிடச்சிது. இது போல் தலையணை உரையில் தைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு காசு போட்டு தலையணை உரை வாங்க வேண்டிய அவசியமே இருக்கவே இருக்காது. அதனால் காசு நிறையவே மிச்சமாகும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் கீழே பார்டர் வச்சு மேலே வந்து ஒரு டிசைன் வச்சுருந்தா அது தலையணை உரை தைக்கிறதுக்கு சரியாக வராது. இது வந்து எலாஸ்டிக் லூஸ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி நைட்டிஸை என்ன பண்ணலாம், எப்படி பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம் வாங்க. இது பாருங்கள், இது ஒரு கார்ட்போர்டு அட்டை. இதில் வந்து என்னுடைய பழைய நைட்டினுடைய பார்டரை ஒட்டியிருக்கேன். இது வந்து ஒரு அழுக்கு துணி போட்டு வச்சுக்கிற ஒரு ஆர்கனைசராக தான் இதை நான் செய்தேன். இதில் வந்து டைல்ஸு, மார்பிள், கிரைனைட், மொசைக் போன்ற தரையிலெல்லாம் அப்படியே வச்சோம் அப்படின்னா அந்த ஈரம் ஏறிடும். அதனால் பூச்சி வைக்கும், நமத்து போயிடும், ஒரு மாதிரி சீக்கிரமாக இது போயிடும். அது மட்டும் இல்லாமல் பசங்க கீழே தண்ணி ஊற்றிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே கசிஞ்சு போச்சுன்னா இந்த அடியில் ஊறி நம்ம செஞ்சது அத்தனையுமே வீணாக போயிடும். அதனால் இது தரையில் படாத மாதிரி வைக்கணுன்றதுக்காக இதுக்கு 4 கால் வச்சுருக்கேன். அதுக்கும் வந்து ஹோட்டல்லேருந்து நம்ம டிஃபனோ சாப்பாடோ வேணுந்தா கொடுக்குறாங்க, சட்னி சாம்பார் கொடுக்குற குட்டி குட்டி டப்பாங்களை வந்து இதில் ஒட்டியிருக்கேன். அதுக்கு இதை பயன்படுத்திக்கலாம். நீங்களும் இது மாதிரி பயன்படுத்தி பாருங்கள். மூணாவது டிப் என்னன்னு பார்த்துடலாம்.
அழுக்கு கூட ஒன்று தான் தயார் பண்ண முடியும், இல்லை ரெண்டு தயார் பண்ணலாம். அதுக்கு மேலே அது நம்மளுக்கு தேவைப்படாது இல்லைங்களா? அப்போ வந்து என்ன பண்ணலாம், எல்லாத்துலேயுமே இந்த இடத்துலேருந்து இது வரைக்கும் கட் பண்ணி எடுத்துட்டு இந்த கீழ் பீஸை ஃப்ரண்ட் பீஸ் ஒன்று, பேக் பீஸ் ஒன்று நம்மளுக்கு கிடைக்கும். அந்த பீஸை வந்து தலை கட்டுற துணியாக யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது தலைக்கு ஊற்றிக்கணும்னா கட்டிக்கிறதுக்கு. இது டவல் கட்டும்போது ரொம்ப வெயிட்டாக இருக்கும், முடியை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். வேர் வீக்காக இருந்தால் நிறைய பேருக்கு முடி கொட்டும். அதனால் வந்து இது மாதிரி நம்ம கட்டும்போது சீக்கிரமாக ஈரத்தையும் எடுத்துரும். தலையில் கட்டின்னு இருக்கிற வெயிட்டே தெரியாது. நம்ம டவல் வாங்க வேண்டிய அளவு வந்து குறையும். அதனால் பணம் வந்து சேவ் ஆகும். இது வந்து அழுக்கு பெட்டி ஆர்கனைசர் செஞ்சது போக மிச்சம் இருக்கிற பீஸு. இதில் வந்து பின்பக்கம் பீஸ் வந்து கட் பண்ணிட்டேன். அதுக்கு சரியாக ஒரு நைட்டி ஃபுல்லாகவே அதுக்கு சரியாக போயிடுச்சு. அதனால் மிச்சம் இருக்கிறது இதுதான். பொதுவாக எல்லா நைட்டிலையும் இந்த பாகம் வந்து நம்மளுக்கு வேஸ்ட்டாக இருக்கும். அப்போ இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னாக்கா, இந்த நல்லா இருக்கிற பகுதிகளை வந்து கட் பண்ணிக்கங்க. இந்த கை பகுதி, இந்த நல்லா இருக்கிற பகுதியெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். இருங்க, நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். இது பாருங்கள், பீசஸாக கட் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். இது மாதிரி. இப்போ அது இல்லாமல் இதுதான் மிச்சம் இருக்குது அதில். இதை என்ன பண்ணுறதுன்னு அப்புறம் பார்க்கலாம். இப்போ இதை வந்து நம்ம வீட்டில் விளக்கேற்றும் போதும் கோயிலில் விளக்கேற்றும் போதும் கை துடைக்கிற துணியாக நம்ம பயன்படுத்திக்கலாம். ஏற்கனவே டவல் ரீயூஸில் கிழிஞ்சு போன டவல் 12 விதமாக உதவுதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு இது போட்டிருந்தேன். அதனுடைய லிங்க்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இது மாதிரி ஒரு டப்பாவில் சேகரித்து வச்சுக்கணும் அப்படின்னாக்கா அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சாவது டிப் என்னன்னு பார்த்துடலாம். இது போல் மிச்சமாக இருக்கிற பீசஸ், இதுலேயே கூட சின்ன பீசஸ் கூட இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கருணைக்கிழங்கு வந்து தவாவில் போட்டு ஃபிஷ் ஃப்ரை மாதிரி நல்லா பண்ணுறோம் அப்படின்னா அதெல்லாம் எடுத்துகிட்டு பாடு அந்த தவா ஃபுல்லாக ஆயிலியாக இருக்கும். நடுவுத்துலேயும் கொஞ்சம் ஆயில் இருக்கத்தான் செய்யும். அதை சேமித்து எடுத்து வைக்க கூட முடியாது. அப்படி இருக்கு. அதை எடுத்து அப்படியே ஷிங்கில் போட்டோன்னா எல்லா பாத்திரத்துலேயும் அந்த எண்ணெய் பிசுக்கு ஆகிடும். ஸ்க்ரப்பர்லேயும் அதை அப்படியே ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சோம்னா ஸ்க்ரப்பர் ஃபுல்லாக ஆயிலி ஆகிடும். நிறைய லிக்விடும் சோப்பு செலவாகும். இதை நல்லா இது மாதிரி வேஸ்ட் துணியில் நல்லா தொடச்சிட்டு கொஞ்சோண்டு அரிசி மாவை போட்டு அதுக்கப்புறமா தொடச்சிட்டு எடுத்துட்டோம்னாக்கா எண்ணெய்லாம் போயிடும். அப்புறமா ஒழிச்சு போட்டு தேய்ச்சோம்னா நம்மளுக்கு வேலையும் சுலபமாக முடியும், லிக்விடும் நம்மளுக்கு கொஞ்சமாக செலவாகும், மணியும் சேவ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பீசஸ்லாம் செலவாயிடுச்சுன்னா இதுலேருந்து கொஞ்சம் நம்ம எடுத்து அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓல்டு நைட்டி ரீயூஸ் ஐடியாலாம் பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kanthi tips & crafts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மேலே இருக்கிற ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நான் போடுற வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன்லாம் உடனுக்குடனாக உங்களுக்கு கிடைக்கும். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.